என்றென்றும் எங்கள் குறை தீர்க்க தங்கள் தாழ்பணிந்து மயிர் நீக்கின் உயிர் வாழா கவரிமான் பரம்பரையில் பிறந்த மார்த்தாண்ட மன்னருக்கு ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன். இந்த காசிமா நகரை ஏதொரு குற்றம் இல்லாமல் குறையும் இல்லாமல் எந்த ஒரு குறையும் இல்லாமல் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் உட்கொண்டு இந்த காசிமா நகரை சிறப்புடன் ஆண்டு வருகிறேன் காசிராஜன் என்ற பெயருடன். யாரோ என்னை தேடி வருவதாக தெரிகிறது. யாரெங்கே? அடே மங்கினி, என்னுடைய அவையில் இப்பேற்பட்ட உருவத்தை நான் பார்த்ததே இல்லையே.
ஐயா, நான் திம்பங்களை வந்துக்கிறேன்.
ஆ,
ஐயா, உங்களை காண வேண்டும் என்று உங்க நண்பன் இருக்கின்றாரு.
இருக்கிறார். அவர் எங்கோ இருக்கிறார். அதற்கென்ன இப்பொழுது
அவர் தேடி வந்து கொண்டிருக்கிறார்.
தேடிக்கொண்டு வந்திருக்கிறாரா?
என்ன வேண்டிய தெரியுதோ?
ஆ நண்பா,
நண்பா, தாசம் தாசம் தாசம்.
நண்பா, எப்படி இருக்கிறாய்?
நன்றாக இருக்கிற நீ எப்படி இருக்கின்றாய்?
நலமுடன் இருக்கிறேன், யாதொரு குறையும் இல்லை.
ஐயா, சின்ன சிறு வயதில் இருவரும் பட்ட படிப்புகளை படித்து முடித்து விட்டு அவரவர் வாழ்க்கை தொடங்கி இருக்கின்றோம். இருந்தாலும் இப்போது உனக்கு சந்தோஷமான செய்தி ஒன்று சொல்ல போறேன்.
இந்த கப்பியை கொடுங்க உங்க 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 நண்பர்கிட்ட. காப்பியா?
ஏண்டா மங்கனி, டீ குடி போவனா நான்? அடே
ஆ, டீ சாப்பிட்ற பழக்கம் இல்லை ஐயா.
போடா
ஆ சொல்லுங்க நீங்க.
நண்பா,
போடா போடா, டேய் போடா. நண்பா,
உன்னை சீக்கிரமாக அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன
எனக்கு ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை இருக்கின்றாள். நல்ல தங்கா,
தெரியுமே தெரியுமே. எப்படி இருக்கிறாள் உன் தங்கை?
நன்றாக இருக்கின்றாள்.
நலமுடன் இருக்கிறாளா?
ஆமா ஆமா, தக்க பருவம் அடைந்திருக்கின்றாள்.
சிறு வயதில் பார்த்தது, இப்போது எப்படி இருக்கிறாள்? அப்படியா?
அவளுக்கு திருமண ஏற்பாடு செய்ய போகிறேன்.
காலாகாலத்தில் அவளுக்கு ஒரு திருமணத்தை செய்து முடிக்க வேண்டியதானே?
அதற்கு மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யார்?
என்னுடைய நண்பன் நீதான் காசிராஜன், நீயே தான்.
என்ன, நானா?
ஆமா, நீயே தான் நண்பா. என்னுடைய தங்கைக்கு உனக்கும் தான் திருமணம்.
நண்பா, தங்களுடைய குடும்பத்தில் நான் பெண்ணெடுக்க கொடுத்து வைத்தவன்.
என்னுடைய வார்த்தை தட்டி கழிக்க மாட்டாய் என்று நான் நினைத்தேன்.
உண்மைதான்.
அது போலவே இருக்கின்றாய் நண்பா. இருந்தாலும் சீக்கிரமாக உனக்கு திருமணம் ஏற்பாடு செய்ய வேண்டாம். புறப்பட்டு திருமண குலத்தோடு வா.
இல்லன்னா கண்ணனுக்கு குசேலன் எப்படியோ அப்படிதான் நீ கண்ணனாக இரு, நான் குசேலனாக இருக்கிறேன். நம்முடைய நட்பு என்றென்றும் நிலைத்து நிற்க வேண்டும்.
ஆகட்டும் நண்பா. தாசம் தாசம் தாசம்.
புறப்படு, புறப்படு, போகலாம்.
புறப்படு மணவரைக்கு.
புறப்படு.
வாங்க முருகா.
ஐயருங்கடா?
ஐயா, ஐயர் கிணத்துல வந்து செத்துட்டாரு.
டேய்,
ஏண்டா
என்னடா முதல்ல எடுத்துமே அபசகமா சொல்றேன்.
எவ்வளவு இங்க பாருங்க, என் நாத்தனார் என்ன அழகா இருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, என் கண்ணே பட்டு போல இருக்கே ராசா.
அண்ணா, ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கு?
சுத்தி பாரு.
பூபதி அண்ணா எப்படி இருக்கு ஜோடி பொருத்தம்? மாமாவுக்கு தங்கச்சிக்கும்.
ம்
இரு, சுத்தி பாரு.
சுத்தி குமார்,
டேய்,
இல்ல இரு.
தட்டு போறியா? டேய், தட்டு போறியா? பேசுறா. ஏன்டா ஊம்பி ஊம்பி அழுதுக்கிறா? பொண்டாட்டி செத்துட்டாளா? உன் பையன் ஊரை விட்டா ஓட்டான்.
டேய் வீடியோ எடுடா.
நீ என்ன பண்ண போற?
மாப்பிள
தூக்க மாட்டி சாப்பிட்ற சாப்பிட பூ வேண்டாம். ஜென்ம எனக்கு ராங் நம்பர் போயிட்டு பாரு. அப்பா சரி, இப்போ போடுறேன் பாரு. 1 2 3 4 5.
டேய் கால் போதல போனு.
ஆமா இருமா, ஐயர் நம்பர் என்னது?
ஏய், 99 போடு.
90.
2 9 போடுறா.
ஏன்டா எரும மாடு எருமாடு போறவன.
அண்ணி கொஞ்சம் இல்லைங்க.
அடா பாவீங்களா, இதெல்லாம் கல்யாணமா தரமாத்திரமாடா இது?
டேய்,
சனினே, அவசரமா என்ன பேசுற? நல்ல வார்த்தை வாயில வராத அரிசி முட்டை.
ஐயர் வீட்டு பொண்ணு சொல்லி அப்பா அம்மா வேலை செய்கிறாங்கன்ட்டு தோட்டத்தில் பிள்ளை இருக்கிறாங்களாம்.
டேய், என்னடா வேலை செய்றாங்க? அப்படியா? நான் பயந்து போட்டேன்.
ஏ சரி சார், அப்புறம் போடுறப்பா மாமா பேசுற சொல்லு.
யாரு மாமா?
ஐயோ, ஐயர் வீட்டம்மா தேடி தேடி பேசுறாங்களே.
என்னடாச்சு? ஐயோ என்னாச்சு?
ஏன்டா?
என்னாச்சு?
என்னம்மா?
ஐயோ
ஆ எப்பா?
என்னடா சிரிக்கிறா? இப்பதான் ஆயிருந்தா இவன்.
ஐயோ ஏமா, ஐயரு கிணத்துல வந்து செத்துருக்கிறது.
என்னது? டேய், ஐயரு கிணத்துல செத்த நீ என்ன சிரிக்கிற?
ஏய்,
எப்பா, ஐயர்கிட்ட ஒரு 40,000 ரூபாய் கடன் வாங்கியிருந்தேன்.
ஆ ஆ
அவன் சும்மா இருந்தானா அந்த ஐயரு வட்டி குடுறான், முதல் குடுறான், வட்டி குடுறான், முதல் குடுறான், பார்த்து கொட்டிக்கிறான்.
ஆ ஆ
ஐயோ,
இப்போ செத்து போட்டான்.
ஆ கேட்க மாட்டான்.
அவன் கேட்க மாட்டான். அந்த ஒரு குசுதான்.
பணம் கொடுத்தவன் செத்து போனோம். இந்த கம்பெனியில் 5 லட்சம் வாங்கிக்கிறிய.
கோவிந்தா கோவிந்தா.
சரி, கோவிந்தான்றான்.
ஏய், 2 பிளாட் வாங்கி வச்சிருக்கிற பத்திரம் என் கிட்ட இருக்குது, பாண்டு பத்திரம்.
ஆ
அந்த பாடை வச்சு ஒன்றும் பண்ண போறதில்ல. சரி பிள்ளை, ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
எப்படிடா தெரியும் உனக்கு?
நான் முக்குலத்தோர்.
முக்குலத்தோன் 3 ராசி.
ஆமாங்க, 3 ஜாதி.
ஆ ரெட்டியாரு செட்டியாரு.
எங்க அம்மா ரெட்டியாரு, எங்க அப்பா செட்டியாரு, நான் மட்டும் பாப்பார்.
டேய், ரெட்டியாருக்கும் செட்டியாருக்கும் கலப்பு திருமணம் நடந்திருக்கலாம்.
ஆ ஐயா, எங்க அப்பாக்கோ கலப்பு நடந்த உண்மைதான்.
நீ எப்படிடா பாப்பாரானா? ஆ ஆ
எங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, மிலிட்டரியில வேலை கடிச்சிட்டு போயிட்டாரு ஐயா.
ஆ பாப்பார் வீடு
எதிரி வீடு பாப்பார் வீடு. எங்க அம்மாவை காலையில பாத்துக்கிறாரு, நைட்ல பாத்துக்கிறாரு.
பார்த்துருக்கிறாரு பார்த்துருக்கிறாரு.
நான் நின்னுட்டேன்.
டேய், பார்த்ததுக்கு நின்றுட்ட.
அப்போ
ஐயர் உங்க அம்மாவை.
யோ, உன் மூஞ்சி எங்கடா தூங்குற உன் மூஞ்ச? ஊர்ல போய் சொல்லணும், எங்க அம்மா ஐயர் வச்சிருந்தாங்க.
டேய் சீக்கிரம் ஆகட்டும்டா.
ஐயா ஐயர் தங்கமான மனுஷன், எங்க அம்மா தான் வச்சிருந்தாங்க ஐயரை.
ஆ டேய் நல்ல குடும்பம்டா.
சரி அதெல்லாம் போல போகட்டும் ஐயா.
ஆ ஆகட்டும்.
மந்திரம் நான் சொல்லட்டுமா? ஆகட்டும் ஆகட்டும், பாடாங்கம்மா. நவு நவு நவு. ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ திங்களாய நமகாம். மந்திரம் சொல்லிக்கிறா. திங்களாய நமகாம், செவ்வாய நமகாம், புதனாய நமகாம், போதிபதி நமகாம், அமோக சரணமாம். இன்னைக்கு 150 டிப்பர் காசு கொடுத்து ஊருக்கு அமிச்சணுமா? நாளைக்கு என்ன ஊருக்கா?
கலவநல்லூர்.
ஆ கலவநல்லூர் நாடகத்துக்கு போ.
கலவநல்லூருடா. மயில் ராவணன் தான் நாடகம் கலவநல்லூர்.
முதல் வேஷம் நான் வரணுமா? ஜோலும் மழை பெய்யணுமா?
பெய்யும் மழை, பெய்யும் பாரு மழை.
மொத்த துட்டை வாங்கி வீட்டுக்கு வந்துடணுமா?
வாங்கி வீட்டுக்கு தாங்க இருக்கு எல்லாமே.
மழையே வராது.
சரி விடு. மந்திரம் சொல்லிட்டோமா?
சொல்லி சொல்லி.
எல்லாருக்கும் உத்தரவு வாங்கிக்கலாமா?
ஆமா.
உத்தரவு வாங்கிக்கலாமா?
டேய்
ஏய், இந்த ஹரிச்சந்திர கோயில் அது உத்தரவு கேட்டுட்டு இருக்க.
சரி விடு. பங்காளி சேவ் பண்ணிட்டு வந்துட்டாங்களா?
டேய்
வீடு ஏத்துக்கிறான் கல்யாணத்துல என்னம்மா? சரி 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 மந்திரம் சொல்லட்டுமா? குருவே குருவா விண்ணப்ப சொல்ற கேள்வி குருவனா, முந்தி பிறந்தவனா, புல் தரித்தவனா, அரை ஏறி மறை நட்சத்திர கொலை கொண்டவனா, சூப்பர் பாக்கு போட்டவனும், சிம்லா பாக்கு போட்டவனும், ஆட்சி போட்டவனும், எதிரா தலை கட்டணும், பாம்பு பள்ளி கொடுத்தரையும் மோசக்கார சொல்லலாம், அச்சுதர்கள் கது முனிவர்கள் பிள்ளைகள் குருராஜ பணக்காரன்.
பாவி.
மணமக்கள் வாழ்க, வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க.
போட போறாங்க, போட போறாங்க.